அன்பான சகோதரர்களே, நான் இப்பொழுது கொழும்பு ஐந்து நாரஹென்பிட்ட டிஎஸ் ஆஃபீஸில், அதாவது பிரதேச செயலகத்தில் இருக்கிறேன். பன்னிரெண்டு நாற்பத்தைந்து மணி அளவில் இங்கு வந்தேன். ஒன்று நாற்பத்தைந்துக்குள் என்னுடைய முக்கியமான தேவை நிறைவு செய்யப்பட்ட செய்தியை சொல்வதற்குத்தான் நான் இங்கு தெரிவு செய்து என்னுடைய யூடியூப் தளத்தில் உங்களை சந்திக்கின்றேன். அன்பான சகோதரர்களே, நிறைய கொழும்பு மக்கள் கொழும்பு பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த காரியாலயத்தை பற்றி தெரியாமல் இருக்கிறார்கள். புறக்கோட்டையிலிருந்து நூற்றி மூணு பஸ் மூலமாக இங்கு வரலாம். நாரஹென்பிட்ட, அதாவது இந்த காரியாலயம் பிரதேச செயலகம் கொழும்பு மாவட்டத்திற்கும் மேல் மாகாணத்தில் இருக்கின்ற முக்கியமான தேவைகளுக்குமாக பயன்படுத்தப்படுகிறது. அழகான ஒரு உயர்ந்த கட்டிடம், அருமையாக இருக்கிறது. நான் அனுமதி பெற்றுத்தான் பேசுகிறேன் என்னுடைய யூடியூப் தளத்திற்கு. இங்கே வருகின்றவர்களுக்கு நல்ல சேவை நடக்கிறது. இலக்கமிடப்பட்டு வந்தவுடனே முன்னே இருக்கின்றவர் இந்த அதிகாரி உங்களுடைய என்ன தேவை என்று கேட்டு உங்களுக்கு தேவையான வசதியை செய்திருக்கிறார். அந்த வகையிலே மிக கடமை ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான உதவியை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு தேவையான பிரதேச செயலகம் இது முதலாம் மாடி, இரண்டாம் மாடி, மூன்றாம் மாடி என்று பல தேவைகளை செய்கின்ற அளவிற்கு வித்தியாசமாக பிரிக்கப்பட்டு அறிவிக்கப்படுகிறது. முதலாம் மாடியில் இருக்கின்ற சமூக சேவை பிரிவு, சமுர்த்தி பிரிவு, அதுபோல பதிவாளர் பிரிவு, சான்றிதழ்கள் திருத்தம் இதெல்லாம் செய்யப்படுகின்றது. அதற்கு உதவி பிரதேச செயலாளர், பிரதான கேட்போர் கூடம், public auditorium auditorium main auditorium, அடையாள அட்டை பிரிவு என்றெல்லாம் இருக்கிறது. இப்பொழுது ஐடென்டி கார்டு எடுப்பதற்கு நிறைய பேர் தடமா இருக்கிறார்கள். கொழும்பு மக்கள் வந்து காசு அநியாயமாக செலவழித்து அவர்கள் பகா என்று லஞ்சம் கொடுத்து கஷ்டப்படுகிறார்கள். அவற்றையெல்லாம் செய்வதற்கு தேவையில்லை. நேரடியாக நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு தேவையான பிரதிகளை பெற்றுக்கொள்ளலாம். சிஸ்டமாக இங்கே செய்கிறார்கள். சில பணிகள் செய்து கொள்வதற்கு, தேவைகள் செய்து கொள்வதற்கு கவுண்டர் போடப்பட்டிருக்கிறது. முதலாம் இரண்டாம் மூடி மூடி முதலாம் இரண்டாம் மூன்றாம் இருந்து சுமார் பனிரெண்டு கவுண்டர்கள் திறக்கப்பட்டு உடனடியாக காசு செலுத்தப்பட்டு ஒரு புக பிறப்புச் சான்றிதழ் பெறுவதற்கு நூற்றி இருபது ரூபாய், இரண்டு தேவையானால் இருநூற்றி நாற்பத்தி ஆறு இருநூற்றி நாற்பது ரூபாய். அதுபோல வங்கி தேவைகளுக்கு இங்கே இங்கே வங்கி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தபால் கந்தோரும் இருக்கிறது. உங்களுக்கு தேவையான சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கு நான் இங்கே இருக்கின்ற பிரதான அதிகாரியை கண்டு அனுமதி பெற்று தான் பெருமதியான சேவைகளை செய்கின்ற இந்த இடத்தின் மாற்றம் பற்றி மகிழ்ச்சி அடைந்து இங்கே நீங்கள் தேவை என்று சொன்னால் வருவதற்கான வழி இதுதான். கொழும்பு நாரஹென்பிட்ட உங்களுக்கு தெரியும், புறக்கோட்டை இந்த நூற்றி மூன்று பஸ் அடிக்கடி வருகிறது. இரவு எட்டு மணி வரை அந்த சேவை இருக்கிறது. காலையில் எட்டு முப்பதுக்கு கந்தூர் திறந்தால் பிறகு மாலை நான்கு முப்பது வரை சேவைகள் நடக்கின்றன. இந்த பிரதேச செயலகம் கொழும்பு மாவட்ட முஸ்லிம்களுக்கு குறிப்பாக எல்லோருக்கும் பொதுவான ஒரு சேவகம், ஒரு நிலையம், ஒரு நிறுவனம், ஒரு அரசாங்க ஸ்தாபனம். ஆகவே இந்த வகையிலே இந்த சேவையின் தேவையை நிறைவு செய்து கொள்ளுமாறும் இங்கே வருகின்ற மக்களுக்கு சேவை செய்வதற்காக அரசு அதிகாரிகள் காத்திருக்கிறார்கள் என்ற செய்திகளையும் சொல்லிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நிகழ்ச்சியில் அன்போடு சந்திப்போம். நேயப்பெருமக்களே, நான் AHMED MUNAWWAR விடைபெறுகிறேன். என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதன் மூலமாக உற்சாகம் தருங்கள். இன்னும் பல சமூக சேவைகளை செய்வதற்கு உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்த்து, கமெண்ட்களை எதிர்பார்த்து, ஷேர்களை எதிர்பார்த்து, லைக்ஸை எதிர்பார்த்து, குறிப்பாக சப்ஸ்கிரைப்ஸ் இதை எதிர்பார்த்து நான் விடைபெறுகின்றேன். சந்திப்போம், சமுதாயத்தை பற்றி சிந்திப்போம். விடைபெறுகின்றேன். புகழ் அனைத்தும் இறைக்கே, அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.